ஹாய், நான் யாழினி. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அப்புறம் வந்து எனக்கு அட்வென்ச்சர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து himalayas ஃபெட்ரிக் சார் கூட முன்னாடி போயிருக்காங்க டுவெல் இயர்ஸ் பேக். எனக்கும் இப்போ போகணுன்னு ஆசையாக இருந்தது. எங்கள் பெரியப்பா வந்து போகணுன்னு இருந்தப்ப நானும் போகலாமான்னு கேட்டப்ப எங்கள் அம்மா ஓகேன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா முன்னாடி சொ அவங்க போனதுலேருந்து அந்த அட்வென்ச்சர்ஸ் சொன்னப்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தது. ஸோ எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன்.
யாழினி வந்து யங்கஸ்ட் டு ரீச் பேஸ் கேம்ப்னு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஐடியா எனக்கு தோணுனது வந்து மெயினாக நான் இதுக்கு முன்னாடி ஃபெட்ரிக் சாருங்கிறவங்க கிட்ட இருந்து trekking கேம்ப் ஒன்று போனோம் himalayasக்கு. எயிட்டீன் தௌசண்ட் ஃபீட் அது பியாஸ்குன் கேம்புக்கு போயிருந்தோம். அதை பற்றின adventure அதெல்லாம் வந்து பாப்பா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப she was much interested in to it. அப்போ இப்போ everestbasecamp கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி சார் போட்டிருந்த போஸ்ட் பார்த்து என்னோடய மாமாவுக்கு நான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போ நாங்கள் அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தப்ப she was much interested and அவங்க வந்து நானும் போடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ச ஃபெட்ரிக் சார் கிட்ட கேட்க ஆரம்பித்தோம். அவர் வந்து நாங்கள் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
இந்த டைமில் himalayas இந்த everestbasecamp அப்படின்னு போட்ட உடனேவே டக்குன்னு வந்து எனக்கு கால் வந்துச்சு திவ்யா கிட்ட இருந்து, இந்த மாதிரி எங்கள் அங்கிள் வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்புறமா இன்னொரு கொஸ்டின் வந்துச்சு, என் பொண்ணை கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு. நான் என்ன வயசுன்னு கேட்டேன், எட்டு வயசு அப்படின்னா. ட்ரை பண்ணலாமா, பார்க்கலாம், முதல்ல பொண்ணை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், பார்க்காம நான் எதுவும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா குழந்தை முதல்ல வெளியே வருது அப்படின்னா பேரண்ட்ஸோடு வருதா, பேரண்ட்ஸ் இல்லாமல் வருதா, இது ரெண்டும் யோசிக்கணும். செகண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் குழந்தைய பார்க்குறேன். பார்த்தோன்னே எங்கிட்ட எப்படி அடாப்ட் ஆகும், வர்ற டீமில் இருக்க அத்தனை பேரும் நியூ பர்சன்ஸ், அவங்ககிட்ட எப்படி குழந்தை பேசும் பழகும்னு தெரியாது அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தேன். நான் பார்த்தோன்னே இதோட ஆட்டிடியூடு, அந்த ஸ்பீடு, கொஞ்சம் அந்த மிங்கிளிங் இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால சரி பரவாயில்ல கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இருந்தேன்.
நான் வந்து மவுண்ட் everestbasecamp வந்து மே நைன்த் வந்து லுக்லாலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் வந்து லுக்லா, திங்பு டிங்புஜே, திங்புஜே, நாம்சே பசார், அப்புறம் கோரக்ஷேப், அப்புறம் மவுண்ட் everestbasecamp வந்து அன்றைக்கி மே சிக்ஸ்டீன்த் வந்து நாங்கள் ரீச் பண்ணோம், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக். அப்புறம் வந்து எங் நான் வந்து போகிற வழியெல்லாம் ராக்கியாக இருந்தது. எனக்கு வந்து மவுண்ட் everest பேஸ் கேம்பில் வந்து இந்தியன் ஃப்ளாகை வச்சுக்கிட்டு நி நிற்கும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது.
அவளுக்கு நல்லா ஹெல்த்தி ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் ஸ்விம்மிங் கிளாஸ் போயிட்டு இருந்தா. கரெக்டாக சம்மரு ஹாலிடேஸுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது அவளுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு.
யாழினியோட ஃபாதர். நீ சொல்கிறதே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா she is the youngest girl to reach Mount Everest base camp. ஆரம்பத்துலேருந்தே she was fond of heights. ரொம்ப ஹைட்ஸ், அங்கே போனால் இங்கே மேலே ஏறலாம், இங்கே மேலே ஏறலான்னு இந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேர்ள் அவள்.
பெரியவங்களை வந்து நான் டெய்லி டென் கிலோமீட்டர்ஸ் ஓடு, இல்லை ஜாக்கிங் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு எல்லாத்தையும் சொல்லிடலாம். குழந்தைய வந்து அப்படி ஓட்ட முடியாது. அதுக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக ஸ்விம்மிங் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அப்போ அதையவே பண்ண வைங்க போதும், ஸ்விம்மிங் வந்து நல்லது, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாக்கிங் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு அவரும் டெய்லியும் அதுக்காக வேண்டிய காலையிலேருந்து வாக்கிங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதெல்லாம் கூட்டிகிட்டு போனோடனே அது நல்லா சீசன் ஆயிடுச்சு பாடி. அது ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா himalayas போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் என்ன கலரிஃபிக் ஃபுட்டு சாப்பிட்டாலும் இம்மிடியட்டாக எனர்ஜி கிடைக்காது, அது சோ ஸ்டோர் தான் ஆகும். இங்கே நம்ம சாப்பிட்டு சேவ் பண்ணி வைக்கிற எனர்ஜி இது கலரிஸ் தான் வந்து அங்கே பேர்ன் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் நல்ல ஃபுட்டெல்லாம் கொடுத்தங்காட்டி கொஞ்சம் பாப்பா பேலன்ஸ் பண்ணிடுச்சு. ஆனால் எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஈவினிங் நாங்கள் போய் சேர்றது ஃபோர் ஓ கிளாக், சில சமயத்தில் ஃபைவ் ஓ கிளாக் இப்படி ஆகும். போக போக எங்களோட ஸ்டார்டிங் டைமே மாறிடுச்சு. Morning six o'clock six o'clock எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். நைன் டேஸ் ஆச்சு நாங்கள் பேஸ் கேம்ப் போகிறதுக்கு. அது வரைக்கும் அங்கே பேஸ் கேம்ப் போகும்போது நைன் டேஸ், ரிட்டன் வரும்போது மூணு நாள் தான். Evening four o'clock reach ஆனோம். ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே மைனஸ் ஃபோரோ மைனஸ் ஃபைவ் டெம்பரேச்சர். க்ளவுஸை கழட்ட முடியல, ஃபிங்கர்ஸ்லாம் நம்னஸ் வருது, கேமராவில் ஃபோட்டோ எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல இருந்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஸ்னோஃபால் வேறு, அப்படியே இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு திருப்பி அங்கேருந்து நாங்கள் வந்து கோரக் ஷேப்பில் ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணிட்டோம். ஒவ்வொரு இதுவும் வந்து eight eight hours nine hours நடக்கிறோம். திரும்பி வரும்போது அது அப்படியே டபுள் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு டபுள் ஆகும். அந்த டபுள் கூட பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து முகம் சுளிக்காமல் எனக்கு கா கால் வலிக்குது, கை சில இடங்களில் சொல்லுவாங்க, குழந்தை தானே அது கால் வலிக்குது கை வலிக்குது எல்லாம் சொல்லுவோம். பட் பெருசாக ஒன்றும் எடுத்துக்காது, அப்படியே வந்துடுவோம். கடைசியில் லுக் கீழே வந்து லுக்லா வந்து சேர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து தூக்க விடலை, நடந்தே தான் ஃபுல்லாக வந்துச்சு. நான் கூட இடையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் குதிரையில் போயிட்டு இருந்தாங்க, முடியலைன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், கண்ணா நீ குதிரையில் போறியா அப்படின்னா நான் நடந்தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடென்ட் இருந்துச்சு இல்லையா எனக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த பேஸ் கேம்ப் ரீச் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வந்துருச்சு, இந்த குழந்தை என்ன வேணால் பண்ணலாம் ஈஸியாக.
ஃபெட்ரிக் சாரோட ஐட்னரி வச்சு நான் ஒவ்வொரு நாளும் அவங்க எந்த இடத்துல இத்தனாவது நாளுக்கு போயிருப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல என்ன டெம்ப்ரேச்சர் இருக்கும், அங்கே எத்தனை ஹோட்டல்ஸ் இருக்கா, ஓகே இங்கே தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து நான் அந்த எயிட் டேஸும் எங்கே இருப்பாங்கன்னு நான் ட்ராக் பண்ணிட்டுருந்தேன்.
எனக்கு வந்து போகிற வழியில் ஸ்னோஃபால், ரெயின் அதெல்லாம் வந்தது. நான் வந்து போகிறப்ப ஸ்டார் ஷேப்பில் ஸ்னோஃபால் வந்தது என் கையில். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
எனக்கு நான் வந்து மவுண்ட் மவுண்டைன் கோட் பார்த்தேன், யாக்ஸ் பார்த்தேன், கவுஸ், ஹார்சஸ் எல்லாமே பார்த்தேன். அப்புறம் வந்து என்னோடய டீம் மெம்பர்ஸ் அப்புறம் ஃபெட்ரிக் சாருக்கு ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட்டாக கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் எனக்கு அங்கே வந்து மோமோஸ் அப்படி அந்த ஃபுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரித்திகா ஆண்டின்னு ஒரு போலீஸ் ஆண்டி வந்திருந்தாங்க. அப்புறம் டூ சிஸ்டர்ஸ் என் கூட இருந்தாங்க. அவங்க கூட எல்லாம் நான் பேசிகிட்டே போனேன். எனக்கு வந்து சிங்கிங், டான்ஸிங், ஸ்விம்மிங் அது மாதிரி நிறையா பிடிக்கும். எனக்கு நான் வந்து முன்னாடி சிலம்பம் போயிருக்கேன். இப்போ வந்து குமோன் போயிட்டுருக்கேன். அங்கே வந்து மேத் அப்புறம் இங்கிலீஷ் வந்து சொல்லி தருவாங்க.
இது ஃபாரின் டீம்ஸ் வந்து பாப்பாவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. உன்னை பார்க்குற எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது, நீ தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்லாம் சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ யாருக்கும் புரியல. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பேஸ் கேம்ப் ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பாப்பாக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஓ நம்ம ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
Trek முடிச்சு ஒரு நாள் கழித்து தான் எனக்கு வந்து அவங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணி சொன்னப்போ அவள் ரொம்ப நல்லா ரீச் பண்ணிட்டா, நல்லா ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டான்னு சொன்னப்போ அந்த எயிட் டேஸ் இருந்த பெயின், அந்த வெயிட்டிங் எல்லாமே ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
அந்த இதில் சொன்ன உடனே we felt it, எப்படி சொல்கிறது, we felt very proud. She is going to make our family proud, our Tamil Nadu proud, அவரோட ம mentor Frederick sir proud. So இதை எத்தனை பேர்த்த வந்து ப்ரௌட் பண்ணுறா அப்படிங்கும்போது we felt very proud about that.